நடிகர் ரகுவரனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபலமான ஒரு நடிகர் அப்படின்னா ரகுவரன். சினிமா கல்லூரியில் படித்த ரகுவரன் நடிப்பிற்கு தேவையான நுணுக்கங்கள் அனைத்தையும் கற்றுக்கொண்டு தனக்கான வாய்ப்பை தேடி அலைந்திருக்கிறார். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு ஏழாம் மனிதன் படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு என்பது கிடைத்தது. நடித்த முதல் படத்திலே தனது அசாத்திய நடிப்பையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆரம்பத்தில் ஒரு சில படங்களில் கதாநாயகனாக நடித்த ரகுவரனுக்கு அடுத்தடுத்த படங்களில் வில்லனாக நடிக்கக்கூடிய வாய்ப்பும் அமைந்தது. பொதுவாக தமிழ் சினிமாவில் வில்லன் என்றாலே கட்டுமஸ்தான உடல், மிரட்டும் தோரணை, நடுங்க வைக்கும் குரல் என கம்பீரமான தோற்றத்துடன் இருப்பவரே வில்லன் என்ற வரையறை வைக்கப்பட்டது. ஆனால் வில்லன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வரையறையை உடைத்தவர் தான் இந்த ரகுவரன் அவர். குழி விழுந்த கன்னம், அதே போல அளவுக்கு அதிகமான உயரம், ஒல்லியான தேகம், மீசையெல்லாம் முகம் என வில்லனுக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமில்லாதை போலதான் இருந்தார். கோலிவுட்டில் இருந்த ஃபார்முலாவை மீறி தனது உடல், மொழி, குரல், பார்வை என அனைத்தையும் வைத்து வில்லனாக கோலிவுட்டையே ஒரு கலக்கு கலக்கியவர் தான் நடிகர் ரகுவரன் அவர். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் பல படங்களில் ஒன்றாக நடித்த ரகுவரன் பாட்ஷா படத்தில் மார்க் ஆண்டனியாக நடித்து அனைவரையுமே மிரட்டியிருப்பார். இன்றளவுமே அந்த கதாபாத்திரத்தை ரகுவரனை தவிர யாராலும் சரியான முறையிலே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லித்தான் ரசிகர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்ஷாவாக நடிக்க நான் இருக்கிறேன், ஆனால் மார்க் ஆண்டனியாக இனி யாராலும் நடிக்க முடியாது என்று ரஜினியே ரகுவரனிடம் இடத்தை இனி யாராலும் நிரப்ப முடியாது என்பது போல கூறியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். முன்னணி ஹீரோக்கள் பலருக்கும் மிரட்டும் வில்லனாக நடித்திருந்தார் நடிகர் ரகுவரன் அவர்கள். இந்தியாவின் இவரின் நடிப்பு பேசப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். மிகவும் பிரபலமான டாப் வில்லனாக நடிகராக வலம் வந்தார் நடிகர் ரகுவரன் அவர். ரகுவரன் நடிகை ரோகிணியை காதலித்து 1996ஆம் ஆண்டு திருமணம் செய்திருக்கிறார். 1998ஆம் ஆண்டு இவர்களுக்கு ரிஷிவரன் என்ற மகனும் பிறந்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட மனக்கசப்பால் இருவருமே பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ரகுவரனுடைய மகன் அவருடைய தாயான ரோகிணி தான் வச்சுட்டு வர்றாங்க. மகனை விட்டு இந்த அளவுக்கு பிரிய முடியாத ஒரு சோகத்தில் தான் ரகுவரன் கடைசி வரைக்குமே இருந்திருக்கிறார் அப்படின்னு. மகன் மீது அளவு கடந்த அன்பு காட்டியவர் தான் இந்த ரகுவரன் அவர். மகன் என்ன கேட்டாலும் அதை நிகழ்த்தி காட்டியவராம் நமது ரகுவரன். ரோகிணி ரகுவரன் இருவரும் பிரிந்திருந்தாலும் மகன் மீது அளவு கடந்த பாசத்தையும் வைத்திருந்திருக்காங்க. 2008ஆம் ஆண்டு மாரடைப்பால் ரகுவரன் உயிரிழந்திருக்கிறார். அதிகப்படியான குடிப்பழக்கம் தான் அவரது இறப்பிற்கு காரணம் என்று சொல்லப்பட்டாலும் மகனை பிரிந்து மன அழுத்தமும் அவருடைய இறப்பிற்கு காரணம் அப்படின்னு சொல்லி இன்னொரு தகவலும் வெளியாகிக்கும். அப்படிப்பட்ட ரகுவரனுடைய மகன் புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் அச்சு அசல் அப்பா ரகுவரனை போலவே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தையும் வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.